திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் பொன்னேரி கிராமத்துல பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை எருது திருவிழா. இதுல முதல் பரிசு ஒரு லட்ச ரூபா வச்சிருக்காங்க. மொத்தம் அறுபது பரிசுகள். நுழைவு கட்டணம் மூணாயிரம் ரூபாய். அட்டை வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நூத்தி முப்பது அட்டைகள் போயிருக்கு. அதிகபட்சம் இருநூறு அட்டை கொடுக்கறதா விழாக்குழு சொல்லியிருக்காங்க. யாராச்சும் அட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு வந்து ஒரு பத்து மணிக்குள்ள கால் பண்ணிட்டு அட்டை புக் பண்ணிட்டு நாளைக்கு காலைல வந்து வாங்கிக்கோங்க. கன்ஃபார்மா பேட்ச் பேட்சுக்கு ஐம்பது மாடுகள். தெருவை பத்தி சொல்லணும்னா தார் ரோடு ஏழு சில்லற தெரு. சின்ன தெருவா இருந்தாலும் அந்த சின்ன தெருவுக்கு எவ்வளவு மேக்சிமம் வந்து கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க. தெருவுக்குள்ள ஓடுற இடத்துல வந்து எந்த பெண்டுமே இல்லை. ஓடி முடிச்சு டிஜிட்டல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ரைட் சைடில் கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு பெண்டு. அதுக்கப்புறம் கொண ஃபினிஷிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு வந்து வழி விட்டுருக்காங்க. ரைட் சைடு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் வழி விட்டுருக்காங்க. மாடு எடுத்துட்டு வர்றவங்க தயவு செஞ்சு வந்து காலைல ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வடி காமிச்சிட்டு வந்து மாடை வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச்ல நிற்க வச்சிருங்க. லொகேஷன் வந்து கரெக்டாக எங்க இருக்குன்னா நம்ம ஏலகிரி போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொன்னேரின்னு ஒரு போர்டு இருக்கும் ரைட் சைடில். அந்த ரைட் சைட்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னாவே தெருவுக்கு வந்துடலாம். லொகேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி தொடர்ந்து எல்லா தெருவோட அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம காளையின் காதலன் KRISH யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.